ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஓஹோ அப்படிப்பட்ட ப்ரொமோவா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அமித் பார்கவ் வந்து ஓப்பன் அப் ஆயிருக்காரு அகைன்ஸ்ட் எஃப்ஜே அப்படிங்கிறது தான். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பர்சனல் விஷயத்தை வந்து ஒரு ஓப்பன் அப் பண்ணுறப்ப நான் பண்ண நல்ல விஷயத்தை நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்க, ஆனால் நான் பண்ண என்ன சார்ந்த ஒரு விஷயத்தை பொறுத்து நீங்கள் போட்டு விட்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அதாவது இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பார்ல எஃப்ஜே, அதை வந்து நல்ல விஷயத்த சொல்ல சபையில் சொல்லலை. ஆனால் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை ஆதிரையை பற்றியோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சபையில் போட்டு உடச்சிட்டார். உடனே அமித் வந்து கேட்குறாரு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாப்புல. நான் கரெக்டாக தான் சொன்னேன் அப்படின்றார். அப்போ நீங்கள் ஏன் வந்து நான் கார்னிவலில் பண்ண விஷயம் ஏதோ கார்னிவல் ஏதோ சொல்கிறாங்க, அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அந்த விஷயத்தை ஏன் சொல்லலை, அதில் நான் நல்லா தானே பண்ணியிருந்தேன், அதை சொல்லணும்ல அப்படின்றாங்க. ஆமாம் அதை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும், ஏன் சொல்லலை, அப்போ இதை மட்டும் ஏன் சொல்கிறீங்க பர்சனல் மட்டும்? அதாவது அவனுக்கு என்னென்னா பர்சனலாக கேடு கட்டத்தனமாக பண்ணுறது ஏன் சொல்கிறீங்க, நல்லது செஞ்சால் ஏன் சொல்ல மாட்டேங்க? அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா அது எனக்கு சொல்லணும்னு தோணலை அப்படின்றார். அப்புறம் எதுக்கு நீங்கள் பர்சனலாக மட்டும் சொல்கிறீங்க அப்படின்றான். அவ்வளோதான் மேட்ரு. நல்லது மட்டும் சொல்லணும்னு உனக்கு தோணலை இல்லை, அப்போ பர்சனல் விஷயத்தை ஏன் என்னை போட்டு நாரடிக்கிற அமித் பார்கவ்? உங்களுக்குலாம் ஒரு அறிவு இல்லையா அமித் பார்கவ்? நான் என்னை பார்த்தா பாவமா இல்லையா my son அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசுகிறார். அவ்வளோதான். மற்றபடி ஒரு வெங்காயமும் நமக்கு வந்து இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இந்த ப்ரொமோவில். ஆனால் இதில் எஃப்ஜே ரொம்ப நல்ல பையன் அப்படின்ற மாதிரிலாம் கெஸ்ட் வந்து சொன்னாங்க. தீபக்லாம் வந்து பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து பரவாயில்லையப்பா, வேறு லெவல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், கெஸ்ட்டு வந்து உள்ளே வந்துக்கிட்டு நேற்று என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லாரும் உட்காந்து இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசியம் பார்க்குறதுக்கு கை நீட்டு வாங்கி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீட்டு கலையிறாங்க. டேய் என்னடா நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. கையை எனக்கு ஜோசியம் பாருங்கள் கரெக்டாக இருக்கா, எப்படி நான் எப்படி கரெக்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பிரியங்கா கிட்ட வந்துட்டு நான் எப்படி இருக்கேன், எப்படி எனக்கு போகுது, நான் கரெக்டாக விளாட்றேன்னா, என்ன மாதிரி சினாரியோவில் நான் கேம் விளாட்றேன், எப்படி போகுது, நான் என்னென்ன மாற்றிக்கணும், எது பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவாக இருக்குது, நான் எப் எவ்வளோ நாள் இருப்பேன், நான் கரெக்டாக விளாட்றேன்னா அப்படின்ற மாதிரி. டேய் பிக் பாஸ் எதுவுமே சொல்லலை, எல்லாம் கேட்டுட்ருக்காங்க. இவங்களும் வந்து எல்லாத்தோடைய பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தோடைய நெகட்டிவ்ஸ், இப்படி ஆடாத, இப்படி ஆடுற, உனக்கு இப்படி பாசிட்டிவாக போகுது, கானா வினோத் அண்ட் திவாகரோடைய இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, சுபிக்ஷா விநாயகர் நீங்கள் தெரியவே மாட்டீங்க, நீங்கள் என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அது வெளியே வராது அப்படின்ற மாதிரி உட்காந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து டேய் என்னடா அது, ஆ இவ்வளோ கேவலமாக நீங்கள் இறங்கி வந்து பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ டோட்டலாக வந்து இந்த டாப்பிக்கும் வந்து பேச போகிறோம் அப்படிங்கிறது தான். பட் எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க வந்து கேட்டு வாங்கிட்டாங்க, பயங்கரம் வாங்கிட்டாங்க. அதில் பிரஜின் தீபக் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தீபக் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அவர் எப்படி நாமினேட் பண்ணார், எப்படி விளையாண்டார் கேமை, நீங்கள் எப்படி விளையாடுறீங்க, எப்படி நீங்கள் ஃப்யூச்சராக அந்த கேம் அணுகணும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு பிரஜின் கிட்ட பேசுகிறாரு. சாண்ட்ரா கிட்டேயும் அதே மாதிரி பேசுகிறாரு. சாண்ட்ரா அந்த மாதிரி வந்து, ஏன்னா அவர் ஓப்பன் அப் பண்ணிட்டா சாண்ட்ரா அந்த மாதிரி வந்து நான் தான் சார் கேம் வந்து ஒரு டாஸ்க் தான் விளாண்டேன் அப்படின்னு. ஓ அப்படியா, எனக்கு தெரியாது, டாஸ்க்னா ஓகே, பட் டாஸ்க் இல்லாமல் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். டாஸ்க்னா சரி ஓகே ஏதோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியுது, அதனால் நீ பண்ணுறீங்க, ரைட், that is okay, நான் அதை தலையிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க இனிமேட்டு, ஏன்னா எல்லாம் நல்லா விளையாட வந்திருக்கீங்க ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் சில அட்வைஸ் கொடுக்குறாரு. அவன் புருஷன் எல்லாம் சொல்லியிருக்கேன், நீ போய் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். சரி ஓகே, எப்படி விளாடணும்னா எனக்கு ஒன்றும் புரியல, இவங்க இப்படி இருக்காங்க, எல்லாருமே ஒரு கேம் ஆடுறாங்க, அதை கண்டுபிடிக்கவே முடியலண்ணா, எப்படி அதை கண்டுபிடிக்கிறது கேமுன்னு சொல்லிட்டு, என்னை சுற்றி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு என்னென்ன புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவனே அதெல்லாம் நீ வந்து யோசிக்கக்கூடாதுமா, நீ கேமை அப்படி தான் அணுகணும், ஏன்னா எனக்கும் வந்து புரியல மொதல் ஒரு நாலு வாரம், அதுக்கடுத்து நான் வந்து உள்ளே இறங்கிட்டேன் அப்படின்றாரு. சரி ஓகே நான் சொல்லிட்டு அங்கே பேசிட்டு திருப்பி பிரஜன் கிட்ட போய் உட்காரும்போது பிரஜன் வந்து கேட்குறான், என்ன சொன்னார் தீபக் அண்ணா அப்படின்னு சொல்லும்போது பிரஜன் நான் சொல்லிட்டேன் எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, ஆனால் தீபக் அண்ணா சொல்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, அவர் சொல்கிறது வந்து எனக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அட மூதேவி, இதுக்கா நீ போய் உட்காந்து கேட்டுட்டு இருந்த அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த சாண்ட்ராவோட கேரக்டர் வந்து டிப்பிக்கலாக ஒரு கேடுகட்ட ஒரு கேரக்டர் மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒருத்தவங்களை நம்பி சொல்கிறாங்க அப்படின்னா அங்கேயே நீங்கள் சொல்லிட்டு கிளம்பிடலாம், அதை விட்டுட்டு எனக்கு இன்னமும் நம்பிக்கை இல்லை அவர் மேலே, அவர் சொல்கிறது இதாக இருக்குது, நீ பண்ணது மட்டும் என்ன யோக்கியமாக இருந்துச்சு நேற்று பண்ணது, கெஸ்டெல்லாம் போய் காரி துப்பி மூஞ்ச துப்பி மூஞ்சில் தும்பி இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பேசலாமா அந்த விஷயம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. கூட பிரஜனும் உட்காந்துட்டு சரி அதெல்லாம் சொல்லாத, அவர் கரெக்டாக சொல்லுவார்னு சொல்லி சொல்லாமல் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்துட்டு ஆமாம் ஆமாம் அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். டேய் யார் அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நடந்துச்சு. அப்புறம் பார்வதி கிட்ட வந்து நீ தான் ஷோ ரன் பண்ணுறேன்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாம் வன்மத்தில் இருக்காங்க, ஏன்டா அப்படின்ட்டு நீ யோசிச்சு பாருங்களேன், நீ தான் ஷோ ரன் பண்ணிட்டு இருக்கமா, நல்லா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பிரியங்கா சொன்ன உடனே எல்லாத்துக்கும் மூஞ்சில் ஈ ஆடல, பார்த்துக்கிட்டு என்னடா அது எப்படி சொல்லிட்டாங்க டக்குன்னு அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு, டேய் எப்பட்றா நம்ம தான் விளையாண்டுட்டு இருக்கோம் நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் பாரதி தான் வெளியே திரியிறாளா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஷாக்கு. ஸோ வெப்ஜியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சே நிற்கல பக்கத்துலேயே, ஓ அப்போ இப்படி தான் போகுதா ஐயோ அப்படின்ற மாதிரி அவனும் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிட்டான். சரியா? இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா வந்து வேறு லெவலில் கமருதீன் கிட்ட நீ எப்படி எக்ஸ்போஸ் ஆகணும், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க இந்த வீட்டில், நீ ஒழுங்காக நல்லவனாக இருக்கணும், நீ வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக விடுற, அதை மட்டும் பார்த்துக்கோ, நீ எக்ஸ்ப்ளோர் ஆகு, நீ என் உன்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா நீ பின்னாடி பேச மாட்டேற அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட நல்ல போதனை. துஷார் நீ தெரியவே இல்லைன்ட்டாங்க. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா நீயும் தெரியல, டாஸ்கில் மட்டும் தான் தெரியலன்ட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் கானா வினோத் அண்ட் திவாகருடைய நல்ல பாயிண்ட், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா நமக்கும் வந்து பிக் பாஸ் எதுவும் சொல்லலைங்க, நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம் பிக் பாஸ் ஏதாவது சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நோ அப்படின்ட்டார் பிக் பாஸ். நான் எதிர்பார்த்தேன் நோ அப்படி சொல்லுவாருன்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தால் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா no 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 அதெல்லாம் நீங்கள் பேசலாம், ஜாலியாக நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி ஜாலியாக ஜிம்கானா பண்ணுங்கன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அதை பார்த்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போவாங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, இப்போ நம்ம ப்ரொமோவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், ரியாக்ஷனை பார்ப்போம். ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரொமோவில் அமித் பார்கவ் வந்து சும்மா இருக்காமல் நானும் இறங்கி கேம் ஆட போகிறேன்டா அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணுறாரு. ஸோ அதுதான் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Okay, so this is the point. F J and Amit பார்கவோடைய சூறாவளி கிளம்பியதே, சிவ தாண்டவம் தொடங்கியதே அப்படின்ற மாதிரி அமித் பார்கவ் நான் வந்து மிச்சர் சாப்பிட்றவளடா இறங்கி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அடிச்சிருக்காப்புல இந்த ப்ரொமோல அப்படிங்கிறது தான்.
கரெக்டா போய்
கரெக்டாக பேசுகிறேன், ஏய் கரெக்டாக பேசு அப்படின்ற, அங்கே போய் பேச அப்படின்ற. ஏ நான் செப்பரேட்டாக பேசுகிறேன், நீ இருடா, நான் நல்லா வேசெல்லாம் போட்டு எதுவும் பண்ண போகிறது கிடையாது, பேசாமல் இருங்க அப்படின்னு. ஏன் கார்னிவலில் அப்படி தான் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அப்பா அது சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லலை கெஸ்ட்டில் சொல்லும் போது, கெஸ்ட் இருக்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க.
Thank you அப்படின்னு அப்ப பண்ண முடியுதுல.
ஆ அப்போ மட்டும் தாக்கி தாக்கி பண்ண முடியுதுல்ல. ஏங்க அது மறந்துடுச்சுங்க. அப்போ வந்து நல்லது பண்ணால் எப்படி மறக்குது, பர்சனல் மட்டும் எப்படி போட்டு விட்றீங்க?
நான் சொல்ல வேண்டாம், எனக்கு தேவையில்ல.
இதெல்லாம் நீங்கள் சொல்லிடலாம் ஏன்டா, அப்போ அது எனக்கு தேவையில்லை, அப்போ தேவையில்லை எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்றாப்புல. அப்போ பர்சனல் விஷயம் எதுக்கு நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்றார் அமித்.
நீங்க அங்க பேசும்போது என் பர்சனல் விஷயம் பேசினா நீங்க
அப்போ பர்சனல் விஷயம் நீங்கள் பேசுகிறீங்க, அப்புறம் இதையும் நீங்கள் பேசணும்ல, கார்னிவல் விஷயத்தையும் நல்லது பண்ணதையும், அப்போ நீங்கள் பேசக்கூடாது எதுவுமே அப்படின்ற.
பேசாதீங்க.
அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.